சிறுவன் கடத்தல் வழக்கில் ADGP Jayaram சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட மறுப்பு தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகனிடம் கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன சதீஷ் முருகன்?
வணக்கம். சென்னையில காதல் விவகாரத்தில் சிறுவன் ஒருவர் கடத்தப்பட்ட விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இதில் சட்டமன்ற உறுப்பினர் பூவை ஜெகன்மூர்த்தி, அதே போன்று IPS அதிகாரி ADGP Jayaraman ஆகியோர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு ADGP கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில சிறுவன் கடத்தல் புலன் விசாரணை நிறைவடையும் வரை ADGP Jayaraman சஸ்பெண்ட் நடவடிக்கை தொடரும் என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கையை அடுத்து அவர் தமிழக அரசால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனை எதிர்த்து IPS அதிகாரி ஜெயராம் தொடுத்திருந்த இந்த வழக்கு விசாரணை போது அவர் தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டன. கைது செய்யாத பட்சத்தில் சஸ்பெண்ட் செய்ய வேண்டிய அவசியம் என செய்ய வேண்டிய அவசியம் என்ன என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதே போல சஸ்பெண்ட் உத்தரவை நீதிபதிகள் படித்து வரும் சூழல்ல அந்த சஸ்பெண்ட் வழங்கப்பட்ட அந்த உத்தரவை முழுவதுமாக நீதிபதிகள் படித்தனர். அதை தொடர்ச்சியாக பல்வேறு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கு சிபிசிஐடியை விசாரிக்கும் என்ற தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. சிறுவன் கடத்தல் வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கும். சிறுவன் கடத்தல் வழக்கு தொடர்பான விவகாரத்தை வேறு நீதிபதியை கொண்டு விசாரிக்கும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது இந்த சிறுவன் கடத்தல் வழக்கு தொடர்பான அந்த வழக்கை நீதிபதி வேறு ஒரு நீதிபதி, தற்போது கடந்த காலங்களை விசாரித்த நீதிபதி அல்லாமல் வேறு ஒரு நீதிபதி விசாரிக்க உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சிபிசிஐடி இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.